நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டோம்னு ஃபீல் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி எல்லாராலையுமே வர முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கையும் தைரியமும் வேணுங்க. அந்த will power இருந்தால் கண்டிப்பாக வந்துடலாம். பத்தாததுக்கு வந்து ஃபுட் ஹேபிட்டும் கண்டிப்பாக வந்து மாற்றிக்கணும். டாக்டர் சொல்கிறதையும் கேட்கணும்.
அப்புறம் இந்த மாத்திரை எடுத்துக்கினதுக்கு அப்புறம் நல்லா இருக்கிறேன்.
ஜோதிலட்சுமி இவங்க தான் பேஷண்ட்டு. இவங்களுக்கு வந்து வயசு அறுபத்தி ரெண்டுங்க. இவங்க வந்து பெருங்குடல் கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் எங்களுக்கு தெரிய வந்தது. நிறைய சிம்டம்ஸ் இருந்தது, எங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து அடிக்கடி மோஷன் போகாமல் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அப்போ ஒரு ஸ்கேன் பண்ணப்போ டவுட் பட்டு சொன்னாங்க, இருக்கலாம், நீங்கள் போய் வந்து ஹாஸ்பிட்டலில் பாருங்கன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். போன உடனே சொல்லிட்டாங்க, உடனே வந்து கொலோனோஸ்கோபி பண்ணணும்னு சொன்னாங்க. கொலோனோஸ்கோபி பண்ண செகண்ட்லேயே சொல்லிட்டாங்க, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேன்சர் தான், நீங்கள் அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அட்மிட் பண்ணிட்டோம். டூ டேஸ்லேயே வந்து சர்ஜரி வச்சுட்டாங்க. சர்ஜரி முடிஞ்சிடுச்சு. அவங்க வந்து குடல் கட் பண்ணி எடுத்து கேன்சர் செல்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துட்டாங்க. பயாப்சி ரிப்போர்ட் வந்தப்பவும் கேன்சர் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒரு பன்னெண்டு முறை வந்து கீமோ பண்ணியிருக்கோம், கீமோ தெரப்பி பண்ணியிருக்கோம், டார்கெட் தெரப்பி பண்ணியிருக்கோம், எல்லாமே பண்ணோம். அது பண்ணிக்கிட்டு இருக்கிற வரலும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பெட் ஸ்கேன் எடுக்கிறப்ப ஓகே, ஆஃப் ஒரு பாதி அளவு குறைஞ்சிருந்தது. செகண்ட் டைம் எடுக்கும் போது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு ஃபுல்லாகவே. அப்போ கீமோவோட டேப்லெட்ஸையும் கொஞ்சம் குறைச்சாங்க, இன்ஜெக்ஷன்ஸையும் கொஞ்சம் குறைச்சாங்க. சடனாக மூணு மாதத்துல மறுபடியும் வந்துருச்சு. அடுத்த டைம் வரும்போது ஓவரியில் வந்துருச்சு. ஓவரியில் நல்ல பெரிய சைஸ்லேயே கட்டி இருந்தது. அங்கே பார்த்தோம் அடையாறில். அங்கே வந்து சர்ஜரி பண்ணும்போது யூட்ரஸை ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஓவரியை ரிமூவ் பண்ணிட்டாங்க, பெலோட்டியம் டியூபை ரிமூவ் பண்ணிட்டாங்க, நிறைய ஆர்கன்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. பெரிய சர்ஜரி. எங்கள் அம்மா பொழைச்சதே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு வந்து பெரிய சர்ஜரி அது. ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் மறுபடியும் வந்துருச்சு. மறுபடியும் வந்தப்போ சிஏ வேல்யூவில் தான் தெரிஞ்சது எங்களுக்கு, பிளட் டெஸ்ட்டில் தெரிஞ்சது. ரொம்ப வருத்தப்பட்டோம் நாங்கள், ரொம்ப அழுதோம் எல்லாருமே. நானே, என் சிஸ்டர், என் பிரதர் எல்லாருமே, அம்மாவுக்கு இப்படி வந்துக்கிட்டே இருக்கேன்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா சடனாக ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து டபுள் மடங்காக போய்கிட்டே இருந்தது சிஏ வேல்யூ. நான் அப்போ வந்து எங்களுக்கு ஒன்றுமே புரியல, எங்கே போகிறது, என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது. நிறைய பேர்ட்ட டிஸ்கஸ் கூட போய் பார்த்தோம் போரூரில். அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து கீமோ டேப்லெட்ஸை நிறுத்தினா மட்டும்தான் என்னால் வந்து வைத்தியம் பார்க்க முடியும்னு சொன்னார். எங்களுக்கு எங்கே போகிறது என்ன பண்ணுறதுனே தெரியாத சூழ்நிலையில் நான் யூடியூப் பார்த்துட்டு தான் இந்த புனர்ஜன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேங்க. ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன். ஃபஸ்ட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டதே, நீங்கள் வந்து கீமோ டேப்லெட் சாப்பிடும் போதே உங்கள் மருந்தை எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொன்ன உடனே நான் இங்கே வந்தேன். எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன். நல்லா பார்த்தாங்க. மேம் வந்து ரொம்ப எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க எங்களுக்கு. அவங்க சொன்ன மாதிரியே ஃபுட்டில் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருந்தாங்க அம்மா. நாங்கள் மாத்திரை சாப்பிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். இதுக்காக எடுக்கல, நாங்கள் அந்த கீமோக்காக எடுத்துகிட்டு வர சொன்னப்போ பார்த்தப்ப கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ஒன் தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துருச்சு வேல்யூஸு. அப்போ குறைஞ்ச உடனே எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை அதிகமாகிடுச்சு. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சாப்பிட்டுட்டு மாத்திரை இப்போ பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே வந்தோம். ஒன் தேர்ட்டி ஃபோரில் இருந்தது இப்போ எயிட்டி ஒன்னாக ஆயிருக்கு. உண்மையாகவே நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இதை பார்க்குறவங்க எல்லாரும் தயவு செஞ்சு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாக மாற்றிக்கோங்க. நான் மேம்கிட்டே ரொம்ப thanks சொல்லியிருக்கேன், காட்கிட்டே ரொம்ப thanks சொல்லியிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப புனர்ஜன் ஹாஸ்பிட்டலுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றிங்க. நாங்கள் வந்து ஸ்கேனில் தான் சார் தெரிஞ்சது. கே ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு பார்த்துட்டு என்னோடய பிரதர் தான் சொன்னார், இது கேன்சர் மாதிரி தான் இருக்குது, நீங்கள் இமீடியட்டாக போங்க ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொன்னார். நாங்கள் கே ஸ்கேன் எடுத்துகிட்டு ஒன் மந்த்து நாங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கு ஸ்கேனில் வந்து ரிப்போர்ட் அவங்க தரவே இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் தான் உங்களை கூப்பிடுவோம், இல்லைனா நாங்கள் கூப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்துட்டோம். ஆனால் அவங்க கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் எங்களுக்கு டவுட் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் அவங்களுக்கு வந்து வயிறு வலி அடிக்கடி நிறைய இருந்துகிட்டே இருந்தது, மோஷன் போகிறதுல பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. அதனால் நாங்கள் மறுபடியும் போய் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு என்னோட பிரதர்கிட்ட காட்டினப்ப அவர் தான் சொன்னார், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உடனே போங்கன்ட்டு. அப்போ தாங்க நாங்கள் போனோம். போயிட்டு கொலோனோஸ்கோப்பி பண்ண உடனே அவங்க சொல்லிட்டாங்க. சொல்லிட்ட உடனே தான் சர்ஜரி முடிஞ்சதுங்க. ஃபஸ்ட்டு சர்ஜரியில் வந்து ஒமண்டம் ரிமூவ் பண் ரிமூவ் பண்ணாங்க. செகண்ட் சர்ஜரியில் நிறைய ஆர்கன்ஸ் நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து காட் கிரேஸ்ன்னு தான் சொல்லணும். நாங்கள் இந்த புனர்ஜன் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு கிடைச்சது. அப்போ அம்மா ரொம்ப நல்லாவே இருக்காங்க. சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து நாங்கள் ஃபுட்டில் சரி பண்ணிப்போம். ஆனால் இந்த வேல்யூஸ் குறைஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். மறுபடியும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த புனர்ஜன் ஹாஸ்பிட்டலுக்கு. உங்களோட சேவை வந்து நிறைய தொடரணும், எல்லாருக்கும் நீங்கள் நல்லது செய்யணும், இந்த மாதிரி எல்லாரையும் வந்து கேன்சர் பேஷண்ட்டை சரி பண்ணணுன்றது தான் எங்களோட ஆசைங்க. எங்களுக்கு வந்து அப்போ வந்து நாங்கள் ரொம்ப கொலாப்ஸ் ஆகிட்டு இருந்தோம். ஏன்னா எங்கள் அம்மா இதுவரையிலும் ஜுரம்னு கூட படுத்ததே இல்லைங்க. சடனாக அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னொன்னே எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலில் வந்து எங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணோம், இல்லைன்னா அம்மாவுக்கு வந்து மோஷன் வராமல் பிரச்சனை ஆகிடும்னு ரொம்ப எங்களை ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு யோசிக்கவே டைம் கொடுக்கல. டூ டேஸ்லேயே வந்து நாங்கள் சர்ஜரி பண்ணுற நிலைமைக்கு போயிட்டோம். அந்த சர்ஜரிக்கு அப்புறம் அவங்க சொல்கிறத தான் கேட்கணுன்ற சுச்சுவேஷன் எங்களுக்கு வந்ததால், ரொம்ப பயமுறுத்தினதால தான் நாங்கள் வந்து கீமோ கீமோ கீமோவுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணாங்க. நாங்கள் ஒரு கீமோவுக்கு ஒன்னே கால் லட்சம் வரலாம் செலவு பண்ணியிருக்கோம் நாங்கள். ஆனாலும் வந்து மறுபடியும் வந்தது. மறுபடியும் வந்தப்போ கீமோ டாக்டர்கிட்ட போய் கேட்டால் அவர் சொல்கிறாரு, கேஷுவலாக சொல்கிறாங்க, நாங்கள் கோலன் கேன்சருக்கு தான் வந்து கீமோ கொடுத்தோம், இது ஓவரியில் வந்துடுச்சு, நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டலே மாற்றிட்டோம். மாற்றி தான் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலை பார்த்து அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் சர்ஜரி பண்ணோம். இப்போவுமே அவங்க கேட்டாக்க இது ஃபோர்த்து ஸ்டேஜு, அம்மாவுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக பரவுது, நாங்கள் என்ன செய்ய முடியும், ட்ரீட்மெண்ட் தான் பார்க்க முடியும் தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வந்து மனசை தேத்திக்கணும், இதெல்லாம் வந்து ஏற்றுக்க பழகணும் அப்படிலாம் சொல்லி ரொம்ப எங்களை வருத்தப்பட வச்சாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் இங்கே புனர்ஜன் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு கட்டி வேறு அம்மாவுக்கு வந்திருந்தது. இந்த கோலன் பேக் எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க. அந்த பேக்கிட்டே ஒரு கட்டி இருந்தது. அது வந்து டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருந்தது. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அப்போ நான் மேம்கிட்ட வந்து கேட்டேன், இந்த மாதிரி ஒரு கட்டி இருக்குது மேம். அவங்க சொன்னாங்க, நீங்கள் டேப்லெட் சாப்பிட சாப்பிட அது குறைய ஆரம்பிச்சிடும், தானாக குறையும், எதுவும் பண்ண வேணாம், இவங்க வந்து நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, அதுவாக குறைஞ்சிடும்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு நாளில் பாதியாக குறைஞ்சிருக்குங்க அந்த கட்டி. அதில் எங்களுக்கு ரொம்ப வந்து நம்பிக்கை அதிகமாக இருக்குது. கேன்சர் செல்ஸ் குறையும் போது தான் அந்த கட்டி குறையும். ஏன்னா அவங்க கேன்சரோட கட்டி தான் சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ், இது கன்ஃபார்மாக கேன்சர் கட்டி தான், இதோட அந்த கட்டியோட சைஸோ அந்த உருவத்தையோ பார்க்கும்போது எங்களுக்கு கன்ஃபார்மாக இது கேன்சர் கட்டி தான், பயாப்சி பண்ணால் தான் தெரியணும்னு இல்லை, எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கட்டி குறைய ஆரம்பிச்சிருக்குன்னா இந்த ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குது, இந்த மாத்திரை ஒர்க் ஆகுதுன்றது தான் எங்களோட. ஏன்னா நாங்களும் படிச்சிருக்கோம், எங்களுக்கும் வந்து கண்மூடித்தனமாக இருக்கிற மாதிரிலாம் இல்லை, நாங்கள் நல்லாவே படிச்சிருக்கோம், எல்லாமே எஜுகேட்டட் எங்கள் வீட்டில். எங்களால் உணர முடியுது இது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு. அதனால் தயவு செஞ்சு இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன ஃபுட்டு ஃபாலோ பண்ண சொல்கிறாங்களோ அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் சரியாகலாம். எல்லாரும் நம்பிக்கையோடு வந்து சரி பண்ணிக்கோங்க.
சாப்பாடு நல்லா சாப்பிட்றோம். தூங்குறேன். தூங்குறதுக்கு மாத்திரை போய் எடுத்துக்கினா தான் தூங்க முடியுது. நல்லா இருக்குன்னு சொன்னோம், அவ்வளோதான். அது வரும்.
எங்களுக்கு மேலோட்டமாக பார்த்த வரலாம் அந்த கேன்சர் செல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்களோட சாப்பாடு வந்து ரொம்ப குறைஞ்சிதுங்க. ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு சொல்ல தெரியாமல் உட்காந்துருக்காங்களே தவிர அவங்களுக்கு வந்து நாங்கள் கவனிச்சு வரலாம், ஏன்னா நாங்கள் தான் கூட இருக்கோம். ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டாங்க. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணாங்க. ஆளே கொஞ்சம் ஒல்லியாக இருந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து டெய்லி ரெகுலராக என்ன எடுத்துக்கிறாங்கன்றத விட சில டைம் அஞ்சு இட்லி கூட சாப்பிட்றாங்க. நல்லா பசி எடுக்குது, நல்லா ஜீரண சக்தி ஆகுது. அவங்க வந்து நம்ம டேப்லெட் எடுத்தால் தூக்கம் வருதுன்னு சொன்னதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குங்க. அவங்க கேன்சரில் பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் ரொம்ப வந்து டிப்ரெஷனில் இருந்தாங்க. அதனால டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நல்லா இருக்காங்க இப்போ. இப்போ முன்னாடி வந்து ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணால் டயர்ட் ஆகுதுன்னா இப்போ டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணால் தான் டயர்ட் ஆகுது. அதில் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது எங்களுக்கு. நல்லா ஆக்டிவாகவே இருக்காங்க. கொஞ்சம் வந்து நடுவில் சளி வந்ததால் அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டாங்களே தவிர மற்றபடி வந்து இதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே இருக்குங்க. ஜீரண சக்தியெலாம் நல்லாவே இருக்குது. ஏன்னா முன்னாடி சாப்பிட்டதுக்கும் இப்போ சாப்பிட்றதுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. நாங்கள் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கோம். அம்மா வந்து சரியாகணுன்றதில் நாங்கள் ரொம்ப எல்லாருமே கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோம். ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம். அவங்க பழைய மாதிரி வரணுன்றது தான் எங்களோட ஆசைங்க. அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி சாப்பாடு விஷயத்துலலாம் நாங்கள் ரொம்ப கேர் எடுத்துக்கிறோம். என்ன என் என்னன்னாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாமா, நீங்கள் தைரியமாக இருங்க. அவங்களும் ரொம்ப தைரியமாக இருக்காங்க. எங்களோட சப்போர்ட் இருக்கிறதால அவங்களும் தைரியமாக தான் இருக்காங்க. அவங்க பயப்படலாம் இல்லை, நல்லா இருக்காங்க. இப்போ மற்றபடி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட சொல்லியிருக்காங்க. காய்கறிலாம் நிறையா சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறாங்க. இன்னும் நிறையா சேர்த்துக்கணும்னு நாங்கள் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்கும்போது யூடியூப்பில் தெரிஞ்சு தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸாக பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே முகப்பேரில் இருக்குன்றதே எனக்கு தெரிஞ்சது. ஆனால் கண்டிப்பாக எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தால் நாங்கள் சர்ஜரிக்குன்னு போயிருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக இங்கே வந்திருப்போம். நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டோம்னு ஃபீல் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி எல்லாராலையுமே வர முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கையும் தைரியமும் வேணுங்க. அந்த will power இருந்தால் கண்டிப்பாக வந்துடலாம். பத்தாததுக்கு வந்து ஃபுட் ஹேபிட்டும் கண்டிப்பாக வந்து மாற்றிக்கணும். டாக்டர் சொல்கிறதையும் கேட்கணும்.
நான் இந்த மாத்திரை எடுத்துக்கினதுக்கு அப்புறம் நல்லா இருக்கிறேன். எல்லோரும் இந்த மாத்திரையை வந்து எடுத்துக்கங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. என்னோடய விருப்பமும் அதுதான். இதெல்லாம் நிறைய வந்ததுங்க.
சரி,
இப்போது அதெல்லாம் இல்லை, வரல.
ரொம்ப நன்றிங்க.